மனிதருள் புனிதர் மாசில்லா குழந்தைகள் விழா. வரலாறு குறித்து வைத்துள்ள சில கொடூரமான அரசர்களுள் ஒருவன் ஏரோது. பதவி வெறி பிடித்த ஏரோது பதவி பறிபோய் விடுமோ என்ற பதைபதைப்பில் தம் காலத்தை கடத்தி வந்தான். தம் குடும்பத்தினர் தம் மீது அன்பு செலுத்தியவர்கள் அனைவரையும் தமது ஆட்சியை பறிக்க காத்திருக்கும் கழுகுகள் என்ற எண்ணத்துடனே நோக்கினான். அதற்காக தம் குடும்பத்தினரை கொலை செய்யும் அளவுக்கு துணிந்தான். கிமு 35இல் தமது மைத்துனரை எரிகோவில் உள்ள குளத்தில் மூழ்கடித்து ஏரோது கொன்றான். கிமு 34இல் தம் சகோதரர் யோசேப்பை கொலை செய்தான். கிமு 29இல் மனைவி மரியம்னே சில மாதங்களுக்கு பிறகு தாய் அலெக்சாந்திரா மற்றும் கிமு 25இல் மற்றொரு மைத்துனர் காஸ்டோபர் ஆகியோரின் உயிரை பறித்தான். கிமு 4ஆம் ஆண்டு தான் தற்கொலை செய்து கொள்வதற்கு 4 நாட்களுக்கு முன்பு தம் மற்றொரு மகன் அந்திப்பாடர் என்பவரின் வாழ்வையும் முடித்தான். இதனால் ஏரோது வீட்டில் மகனாக இருப்பதை விட பன்றியாக இருப்பது மேல் என்று பேரரசர் அகுஸ்துஸ் சீசர் கேலியாக சொன்னான். இந்த பாதகனின் ஆட்சியில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். யூதர்களின் அரசர் பிறந்துள்ளார் என்பதை அறிந்த ஞானிகள் மூவரும் அவரை தேடி புறப்பட்டார்கள். சிங்கத்தின் குகைக்குள் நுழைந்தார்கள். போட்டி அரசர் வந்துவிடக்கூடாது என்று வெறிகொண்டு அலைந்த ஏரோதிடம் சென்று எந்த இடத்தில் மீட்பர் பிறந்திருக்கிறார் என்று கேட்டார்கள். பதறிய ஏரோது எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் கூட்டி மெசியா எங்கே பிறப்பார் என்று விசாரித்தான். மெசியா பிறக்கும் இடம் பெத்லகேம் என்று உறுதியானவுடன் ஞானிகளை தனியே அழைத்து ஒரு நாடகம் ஆடினான். தானும் அவரை வணங்க வேண்டும், எனவே அவரை பற்றி திட்டவட்டமாக எனக்கு தெரிவியுங்கள் என்றான். வஞ்சனையும் விஷமும் கலந்த வார்த்தையை தூவினான். நாட்கள் ஆனது. காத்திருந்த விழிகள் பூத்து போனது. ஞானிகள் வந்த பாடில்லை. ஏமாற்றம் ஒருபுறம், பதவி பறிபோய் விடுமோ என்ற பயம் மறுபுறம் என்று ஏரோது துடித்து எழுந்தான். மிகுந்த சீற்றம் கொண்டான். தாம் ஏற்கனவே கேட்டறிந்ததின்படி காலத்தை கணக்கிட்டு 2 வயதும் அதற்கு உட்பட்டவையுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்ய உத்தரவிட்டான்.
இந்த படுகொலை பற்றி யூத வரலாற்று ஆசிரியர் யுசேபியுஸ் எந்த தகவலையும் தரவில்லை. இந்நிலையில் எத்தனை குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பது குறித்து பல தகவல்கள் உள்ளன. கிரேக்க வழிபாட்டில் 14,000 சிறுவர்கள் எனவும், சிரிய வழிபாட்டில் 64,000 சிறுவர்கள் எனவும் இருக்கிறது. வெளிப்பாட்டு நூலின்படி 1,44,000 சிறுவர்கள் இரத்தம் சிந்தினார்கள் என்று மத்திய காலங்களில் குறிப்பிட்டார்கள். இருந்தபோதும் பெத்லகேம் மிக சிறிய நகரம் என்பதால் இவ்வளவு அதிக சிறுவர்கள் இருந்திருக்க வாய்ப்பில்லை என்னும் புரிதலை தற்கால ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அதன்படி 20 முதல் 25 வரையிலான சிறுவர்கள் மறைசாட்சியாகி இருக்கலாம் என்று அறிய தருகிறார்கள். விவரம் அறியும் முன்னே மரணத்தை தழுவிய இக்குழந்தைகளை திருச்சபை பெருமையுடன் வணங்குகிறது. ஏனென்றால் மறைக்கலகத்தில் மடிந்த முதல் மொட்டுக்கள் இவர்கள். இவர்கள் ஒவ்வொருவருமே கிறிஸ்துவுக்காக மட்டும் இரத்தம் சிந்தவில்லை, கிறிஸ்துவிற்கு பதிலாகவும் தங்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள். இரத்தம் சிந்தி அதன் வழியாக பெற்ற திருமுழுக்கின் வழியாக விண்ணக பேரின்பம் அடைந்திருக்கிறார்கள். மாசில்லா குழந்தைகள் விழா எங்களுக்காக ஜெபியுங்கள்.